இன்றைய பணி நம்ம செவ்வாழை வயலில் காய்ச்சிருக்கிற செவ்வாழை தார்களுக்கு மூடாக்கு கட்டுறது. எதற்காக இதை செய்கிறோம் அப்படின்னா, வெயில் நேரடியாக செவ்வாழை காய்கள் மீது படும் பொழுது அந்த காய்கள் பச்சை நிறமாக மாறுது. அதனால் அவற்றை சந்தைப்படுத்தும் பொழுது விலை குறைவாக கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சிவப்பு நிறத்தை தக்க வைக்கிறோமோ அவ்வளவு விலை கிடைக்கும். ஏன்னா வியாபாரிகள் அதை ஒரு காரணமாக சொல்கிறாங்க. மக்கள் அந்த பொருளை வெளிப்புறத்தை பார்த்து தான் கணிக்கிறாங்க. அதை தடுக்கிறது வரைக்கும் இந்த செயலை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த பீட்டா கரோட்டின்கிற ஒரு நிறமி தான் செவ்வாழை பழத்துக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்குது. அது வெயில் நேரடியாக படும் பொழுது அந்த நிறமி குறைஞ்சி பச்சை நிறமாக மாறுது. அதனால் கண்டிப்பாக இந்த செயலை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஒரு ஒரு தாராக தான் வருது அப்படிங்கிறனால நம்மளே இந்த மாதிரி செயலை செஞ்சிடலாம். இல்லை மொத்தமாக ஒரு 500 தார் வந்திருக்கு அப்படின்னா ஆட்கள் விட்டு மூடாக்கு இந்த மாதிரி, ஏன்னா வர தோகைகள் நம்ம செவ்வாழை மரங்கள் இருக்க காய்ந்த இலைகளை வச்சு இதை அமைச்சிக்கலாம். ஒரு மரத்துக்கு 15 ரூபாய் செலவாகும் ஆட்கள் விட்டு பண்ணுறீங்க அப்படின்னா. இது நம்ம 1-2 தார் தான், அதாவது வெவ்வேறு மரங்கள் வெவ்வேறு தருணங்களில் காய்க்கிறதுனால நானே ஏணி வச்சு, ஏன்னா ஏற்கனவே இந்த செயலை நம்ம கடந்த 3 வருடம் முன்னர் செவ்வாழை நடவு செஞ்சுருந்தப்போ செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால வயலை சுற்றி நம்மளே இந்த பணியை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. முக்கியமாக இவற்றுக்கு முதல் தேவையே இந்த காய்ந்த இலைகள் தான். காய்ந்த இலைகள் கிட்டத்தட்ட ஒரு 15 இலைகள் எடுத்து ஒரு சிறு கத்தையாக கட்டி ஏணி வச்சு மேலே ஏறி மரத்தை, அதாவது மரத்தின் உச்சியில் வச்சு அந்த காய்ந்த இலைகள் தாரை சுற்றி விழுகிற மாதிரி வைக்கணும். ஏன்னா சிவப்பு நிறமாக கொண்டு வரோம் அப்படின்னா தான் விலை கிடைக்கும். முக்கியமாக இந்த மரத்தில் ஏறும் பொழுது பார்த்து தான் ஏறணும். ஏன்னா மரம் உடஞ்சிடவும் கூடாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஏணியை நேராக வச்சு ஏறுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மரத்துக்கு வந்து பாரம் அதிகரிக்காது. மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்துக்கு நேற்றைய தினம் ஒரு 2 மணி நேரம் ஆச்சு 10 மரத்துக்கு இந்த மாதிரி சுற்றுறதுக்கு. காய்ந்த இலைகளை முதல்ல சேகரித்து சிறு கத்தையாக கட்டி மரத்தின் மேல் ஏறி அந்த கொன்னைன்னு சொல்கிற, அதாவது அந்த தாரின் வளைவு பகுதியில் மேலே வச்சுட்டு காய்ந்த இலைகள் ஃபுல்லாக செவ்வாழை காய்களை சுற்றி மரப்பு போன்று கட்டி முடிஞ்சால் ஒரு கீழே ஒரு கட்டு கூட போட்டு விடலாம். ஏன்னா காற்றுனாலேயோ இல்லை பறவைகள் உட்காரதுனாலேயோ விலகி போகிறத தடுக்கிறதுக்காக சிறு கத்தை மேலே ஒரு கட்டும் போட்டு விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே மரப்பு மாதிரி செஞ்சாச்சு. இதாவது சுற்றியும் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் நம்ம மரப்பு கட்டுறோன்னா இன்னொரு பக்கம் வெயில் பட்டாலும் காய்கள் பச்சை நிறமாக மாறும் அப்படிங்கிறதுனால அந்த தார் சுற்றியுமே, அதாவது 15 இலைகள் தோராயமாக வச்சோம் அப்படின்னா காய்களை நல்லாவே மறைச்சிடலாம். முழு காணொலியும் பாருங்கள், கிட்டத்தட்ட 6 நிமிடத்துக்கு வரும். ஒரு 5 தார்களுக்கு சுற்றுறத காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா மேலே ஏறியும் வைக்கணும், கேமராவும் ஒரு இடத்துல வச்சுட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுனால அளவாகவே காணொலி பதிவு பண்ணினேன். இருந்தாலும் இதை பார்த்து நீங்கள் செவ்வாழை நடுறீங்க அப்படின்னா இந்த காணொலியை பார்க்கும் பொழுதே கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதுதான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமும் கூட.
ரொம்ப எளிது தான். கத்தையை கட்டுறோம், மேலே ஏறி உச்சியில், அதாவது அந்த காம்பு பகுதி, வர இலையோட காம்பு பகுதி மரத்தின் உச்சியில் இருக்கணும். மேலே ஒரு அழுத்து அழுத்தி காய்ந்த இலைகளை பரவலாக வாழைத்தார்களை சுற்றி பரப்பி விட்டு ஒரு கட்டு கூட போட்டுடலாம். ஏன்னா நல்லா காற்றடிக்குது அப்படின்னா வெயில் நேரத்தில் இந்த சருகுகள் காஞ்சு மிகவும் இடை குறைவாக இருக்கிற நேரத்தில் அப்படியே விழுந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழ்ப்பகுதியில் ஒரு இதே காய்ந்த இலை ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்து வட்டமாக ஒரு கட்டு கூட போட்டு விடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு இலையை எடுத்து நல்லா அந்த தாரம் அணைச்சி ஒரு வட்டம் போல் வச்சு கட்டி விட்டுறலாம். இப்படி கட்டி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 மாதங்களுக்கு அப்படியே இருக்கும். காய்கள் திரட்சியை வச்சு நம்ம வெட்டி வியாபாரத்துக்கு கொண்டு போயிடலாம். வயலில் காய்கள் ஈனுவதற்கு முன்பு இந்த மாதிரி காய்ந்த இலைகள் எல்லாம் நீக்கி மண்ணில் போட்டுட்ருப்பேன். ஆனால் இப்போ அதை விட்டு வச்சிருக்கிற காரணம் என்னென்னா, இந்த சருகுகளை சேர்த்தி மரப்பு கட்டுறதுக்காக தான். இதுவே நம்ம அறுத்து மண்ணில் போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த காய்ந்த இலைகள் மக்கி போயிருக்கும். கண்டிப்பாக மண்ணிலேருந்து மறுபடியும் எடுத்து காய்கள் மேலே போட முடியாது. அதற்காகத்தான் நம்ம காய்கள் ஈனும் தருவாயில் மரத்தை சுற்றி இருக்கிற காய்ந்த இலைகளை அறுக்காமல் விட்டு வச்சுருந்து ஒரு 5 மரத்தில் இருக்கிற சருகுகளை சேகரித்தோம்னா ஒரு வாழைத்தாரை சுற்றி கட்டலாம். ஒரு 15 இலை தோராயமாக. ஏன்னா ரொம்பவுமே கம்மியாக கட்டணும் அப்படின்னா காய்கள் மேலே இருக்கிற சருகுகள் நீங்கி நேராக வெயில் பட்டுரும். அதனால் வைக்கும் பொழுதே 15 இலையை ஒரு சிறு கத்தையாக கட்டி மேலே ஏணி வச்சு ஏறி மரப்பு கட்டிக்கலாம். முதல்லலாம் வெள்ளை நிற கவர் மாதிரி, அதாவது ஒரு மூடாக்கு மாதிரியே விற்பாங்க. அது கிட்டத்தட்ட 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரும். ஆனால் அது இப்போல்லாம் கடைகளில் கிடைக்கிறதில்ல. அந்த வெள்ளை நிறமான மரப்பு கட்டுனாலும் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த முறை வேலை செய்யாது. இதுவே இந்த சருகுகள் பயன்படுத்தும் பொழுது அந்த சிகப்பு நிறம் அப்படியே இருக்கும் காய்களில்.